இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷத்தில் நடக்க போகிற அவங்களுக்கு வாய்ப்புள்ள அஞ்சு முக்கியமான விஷயங்கள். அதாவது ஐந்து பெற்றவன் ஆண்டியாவான் அப்படின்னு அரசனும் ஆண்டியாவான்பாங்க. இப்போ அஞ்சு விஷயம் கிடச்சி ஆண்டியாக இருக்கிற தனுசு கூட ஜெயிச்சிரும், அரசனாக மாறப்போகுது. முதல்ல இந்த விஷயத்துக்கு நான் பேச போகிறது சார், சுப தகவல்கள் வருகிற காலகட்டம், மன நிம்மதி பிறக்கின்ற காலகட்டம். ஃபஸ்ட்டு விஷயம் சுப தகவல்கள். சார் சுப தகவல் எப்படி? வேலை ரீதியாக இருக்கலாம், சேமிப்பு ரீதியாக நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம், திருமண ரீதியாக இருக்கலாம், குடும்பங்கள் ஒன்று சேரதாக இருக்கலாம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு சுப செய்திகள் வருது. அப்போ சுப செய்திகள் வருகிற காலகட்டத்துக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை, நிச்சயமாக நம்பி இந்த காலத்தை ஒரு டைம் போயிட்டு பாருங்கள். நிச்சயமாக ஒரு முத்தான வாய்ப்பாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நான் சஷ்டி விரதம் இருக்க சொல்வேன் இந்த ராசிக்கு மட்டும். சஷ்டி விரதம், சஷ்டி அதாவது சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தையில் வருங்கிறதால, ஏன்னா அஞ்சாம் இடமே செவ்வாயாக இருக்குது. கந்த சஷ்டி கவசங்கள் இதெல்லாம் கேட்கும் பொழுதே குழந்தை வாய்ப்புகள் இருக்குது. பட் லக்ன ரீதியாக இதெல்லாம் பார்க்கும்போது தான் அடுத்த பாயிண்ட். அப்போ குழந்தை பிறப்புக்கு வாய்ப்புகள் வந்தாச்சு, அற்புதம். சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு, ஆனால் ஸ்லோவாக தான் இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஏனுங்க சனியோட பார்வை அங்கே விழுகுதுங்க, முத்தான வாய்ப்பு சனியோட பார்வை அங்கே இருக்கிறனால கொஞ்சம் ஸ்லோவாகும். அப்போ இதுக்கு என்னென்னா வேலையாட்களுக்கு பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸில் பெரிய ஆண்டர்ப்ரினர்ஷிப் வச்சுருக்கவங்க யூனிஃபார்ம் கொடுக்குறது, ஒரு சிலருக்கு யூனிஃபார்ம் கொடுக்க சொல்லுவோம், ஒரு சில கலர் இருக்குது, அதை லக்ன ரீதியாக கொடுக்கணும், கலர் பேட்டர்ன் கொடுப்போம், ஒரு சிலருக்கு ஃபுட்டு கொடுக்க சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி அம்சங்கள் பார்க்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷத்தில் நடக்க போகிற அவங்களுக்கு வாய்ப்புள்ள அஞ்சு முக்கியமான விஷயங்கள். அதாவது ஐந்து பெற்றவன் ஆண்டியாவான் அப்படின்னு அரசனும் ஆண்டியாவான்பாங்க. இப்போ அஞ்சு விஷயம் கிடச்சி ஆண்டியாக இருக்கிற தனுசு கூட ஜெயிச்சிரும், அரசனாக மாறப்போகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜெயிக்க பிறக்க ஒரு காலம் வந்திருக்கு. ஆரம்பத்திலிருந்தே இது ரெண்டு பகுதியாக பிரிப்போம், ஜூனுக்கு முன் ஜூனுக்கு பின் அப்படின்னு. அப்போ ஒரு சில விஷயங்கள் ஜூனுக்கு முன்னும் ஒரு சில விஷயங்கள் ஜூனுக்கு பின்னும் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. அப்போ பிரிச்சுக்கணும் எப்போ நமக்கு இருக்கும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துரும். அனைத்து வயதினருக்கும் ஆண் பெண்ணுக்கும் பொருந்தும். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த விஷயத்துக்கு நான் பேச போகிறது சார், சுப தகவல்கள் வருகிற காலகட்டம், மன நிம்மதி பிறக்கின்ற காலகட்டம். ஃபஸ்ட்டு விஷயம் சுப தகவல்கள். சார் சுப தகவல் எப்படி? வேலை ரீதியாக இருக்கலாம், சேமிப்பு ரீதியாக நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம், திருமண ரீதியாக இருக்கலாம், குடும்பங்கள் ஒன்று சேரதாக இருக்கலாம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு சுப செய்திகள் வருது. அப்போ சுப செய்திகள் வருகிற காலகட்டத்துக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை, நிச்சயமாக நம்பி இந்த காலத்தை ப்ராசஸ் பண்ணலாம். நான் பொதுவாக இந்த ராசிக்கு துர்க்கை வழிபாடு மட்டும் ஒரு டைம் போய்க்காங்க. துர்க்கை அம்மனை கெட்டியாக பிடித்து விட்டால், இல்லை வராகி, வராகினா கொஞ்சம் உக்கரமாக இருக்கும், அது நம்ம போருக்கு போகல. ஆனால் துர்க்கையை வழிபாடு பண்ணிட்டாலே நிச்சயமாக அனுகிரகம் கிடைக்கும் இந்த வருஷத்தில். முதல்ல இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா சார், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், லாபங்கள் ஈட்டுகிற சூழ்நிலை. அப்போ லாபம்னா எது செஞ்சாலும் லாபங்க சார். வேலைக்கு போனேன், வேலை கிடைக்கும், லாபம். பிஸ்னஸ் பிஸ்னஸ் லாபம். இன்னும் எப்படி கிடைக்கும் அது பிரித்து கூட பேசுவோம். அப்போ இயற்கையாக லாபம் கிடைக்கிற சூழ்நிலை. முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச சொத்து சம்மந்தப்பட்டு சார், சொத்தில் ஒரு சூட்சம விஷயம் இருக்குது, அது ரொம்ப முக்கியம். செகண்ட் ஹேண்ட் வீடு, பழைய வண்டி வாகனங்கள், இல்லை பூர்வீக சொத்துக்கள், இறந்தவங்க பேரில் இருக்கிற சொத்துக்கள் உங்களுக்கு அமையும். அப்படி இல்லைன்னா சொத்து வாங்காதீங்க, வெயிட். இதுதான் சூட்சமம் ஃபஸ்ட்டு. என்ன சார் புது வீடு கட்டலான் இருக்கேன், பார்த்து கட்டணும். லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக அலோவ் பண்ணால் தான் கட்டணும். நட்சத்திர ரீதியாக, அதுவும் கோச்சார் ரீதியாக பர்மிட் கிடையாது. நிறைய பேர் பட்டின பாதியில் லிண்டன் வரைக்கும் நின்றுச்சு அப்படிம்பாங்க. இல்லை ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பணம் சம்மந்தப்பட்டு இருப்பாங்க, கட்டிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ரூமோ ஏதோ தப்பாக கட்டி இடிக்க வச்சிரும். சார் இடித்ததே எனக்கு அஞ்சு லட்சம் லாஸும்பாங்க. இதுதான். அப்போ அதுக்கு நான் ஒன்றும் கட்டாமல் இருக்கணும், நான் பரிகாரம் பண்ணியிருக்கணும். கட்டினவங்க செஞ்சு தான் செய்யணும். என்ன பண்ணாலும் இதுதான் விதி. அப்போ செகண்ட் ஹேண்ட் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு, இதை பார்க்கணும். இதில் மாணவர்கள் பொதுவாகவே எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட நிறைய பேர்த்துக்கு சார் படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் கேம்பஸ் இன்டர்வியூ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஆனால் இந்த நேரத்தில் எழுதி எழுதி படிங்க. ப்ராக்டிக்கல் தான் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். புரிந்து படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் செய்கின்ற முயற்சி ஹார்ட் ஒர்க் நிச்சயமாக பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டதுக்கு, அந்த மீடியா சம்மந்தப்பட்ட நிறைய பேர் மீடியாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இந்த வருஷம் கேட்டிருக்காங்க. மீடியாவில் விஷுவல் கம்யூனிகேஷன் இதெல்லாம் படிச்சுட்டு, நியூஸ் ரிப்போர்ட்டர் படிச்சுட்டு நிறைய பேர் அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு அற்புதங்க. இந்த வருஷம் ரியல் எஸ்டேட், சினிமா, அப்போ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கணும் ரொம்ப தான் இருக்குது. அதில் உங்களுக்கு வ கமிஷன் வகையில் வருமானம், கமிஷன் வகைன்னா உழைக்காத வருமானம், ஏதோ சின்னதாக பண்ணும். அப்புறம் ரியல் எஸ்டேட் பண்ணுற ப்ரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டது உண்டு. அப்புறம் இந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்களுக்கு வருகிறது. ஒரு சில லாட்ரி சீட்டு யோகங்கள். நான் பொதுவாக இது ரொம்ப ரொம்ப ரெஃபர் பண்ணுறதில்ல. ஏதோ ஒன்று ரெண்டு ட்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் அது அடிக்ஷன் ஆயிரும்னு சொல்கிறதுக்காக நம்ம இந்த சொல்கிறதில்ல. இருந்தாலும் கேரளா பக்கம் ஏதாவது போனால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்று ரெண்டு விழுக வாய்ப்பு உண்டு. இது ஒருத்தர் சொன்னேன், அவர் அதுவும் தப்பாக தான். ஒரே இதில் பார்த்திங்கன்னா ஒரே இதில் சீரியல் நம்பர் இருக்கிறது ஒரு பதினஞ்சோ பத்தோ மொத்தம் வாங்கிட்டார்.
நான் சொன்னேன், ஏங்க மா ஆனால் அவருக்கு முத்தான வாய்ப்பாக ஒவ்வொரு சீட்டுக்கு ஐயாயிரரூவா வந்தது. சபரிமலைக்கு போயிட்டு ரிட்டன் வரச்சுக்கு காசு எல்லாம் சேர்த்து வந்துட்டார். பட் அது எல்லாத்துக்கும் விழுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஏதோ ஒரு லக்கு இருக்கும். லக்ன ரீதியாக பார்க்கணும். சரி, ரைட். இப்போ சார் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்கா சார் குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா, குழந்தை கிடைக்குமா, ஒரு சிலர் திருமணமாகுமான்னு அடுத்து வேறு. சார் குழந்தைக்காக தவமாக இருந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை இயற்கை அருளால் கிடைக்கிற மாதிரி உண்டு. சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் ச நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைக்காக நான் இந்த உங்களுக்கு நடராஜர் வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. நடராஜர் கோயில், நடராஜர் வழிபாடு, இது ஒரு டைம் போயிட்டு பாருங்கள். நிச்சயமாக ஒரு முத்தான வாய்ப்பாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நான் சஷ்டி விரதம் இருக்க சொல்வேன் இந்த ராசிக்கு மட்டும். சஷ்டி விரதம், சஷ்டி அதாவது சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தையில் வருங்கிறதால, ஏன்னா அஞ்சாம் இடமே செவ்வாயாக இருக்குது. கந்த சஷ்டி கவசங்கள் இதெல்லாம் கேட்கும் பொழுதே குழந்தை வாய்ப்புகள் இருக்குது. பட் லக்ன ரீதியாக இதெல்லாம் பார்க்கும்போது தான் அடுத்த பாயிண்ட். அப்போ குழந்தை பிறப்புக்கு வாய்ப்புகள் வந்தாச்சு, அற்புதமாக இருக்குது. இந்த சினிமா துறையில் பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் தேடி அலைஞ்சிட்ருக்காங்க. அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இதில் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடு புக்குன்னு சொல்லுவோம். இதில் அவ்வளோ எளிமையாக ஜோதிட அடிப்படை சூட்சமங்கள் அது எளிமையாக புரியிற மாதிரி எழுதி, நட்சத்திரம், கிரகங்கள், ராசி என்ன, பாவம் என்ன, ராகுக்கு எது அம்ச விஷயங்கள், நட்சத்திரத்துக்கெல்லாம் டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன், டேபிளர் காலம் அப்படி புல்லும் போட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா சூட்சமாக, அதாவது பிரசனத்தை பற்றிலாம் நிறைய கேபியிலிருந்து எல்லா பிரசனத்தை பற்றியும் எழுதியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை ரிவ்யூ பாருங்கள், உங்களுக்கு புரியும். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. நிறைய உங்களுக்கு பார்த்தா புரியும். செக் பண்ணி பாருங்கள், இல்லை நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். சார் இப்போ சினிமா சம்மந்தப்பட்டது நிறைய பேர் ட்ரை பண்ணுறீங்க, வாய்ப்புகள் நிறையா உண்டு. இதுக்கு உங்களுக்குன்னு ஒரு உபாசன தெய்வத்தை பிடிச்சிக்கணுங்க. ஒரு சிலர் தான் சினிமாவில் சைன் பண்ண முடியும். அப்போ பே நீங்களே பேரை மாற்றுறாங்க, இந்த பேர் கொண்டவங்க சக்ஸஸ் பண்ணுற மாதிரிலாம் வருது. பொதுவாகவே சினிமானாலே இவர் பேரை மாற்றுவாங்க, இயற்கையான பேரே வரவங்க கம்மி. ஏன்னா காலபுருஷனுக்கு சூரியன், அப்போ இன்னும் பிரைட்டாக ஆக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில குறிப்பிட்ட பெயர்கள் மட்டும் ஜெயிச்சிட்டே வரும். தமிழ் சினிமா, நார்த் இந்தியன் சினிமாவுக்கு வேறு, ஏன்னா அது ஒரு அம்சம் இருக்குது. சவுத் இந்த பக்கம். அப்போ சூட்சம ரகசியங்கள் இருக்குது. அப்போ பேர் மாற்றணுமா, நியூமராலஜி, அப்போ அது மாதிரி பார்க்கணும். இல்லை எந்த ஒரு சிலர் சொன்னேன், இந்த இதில் இந்த டைரக்டர் போனால் தான் கரெக்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் ஜாதகத்தில் குரு கேது சம்மந்தப்பட்டது, சூரியன் கேது சம்மந்தப்பட்டு நினைக்கிறேன், இந்த இதில் தான் அவங்களுக்கு பாஸ் ரொம்ப சக்ஸஸ். நான் சொன்னேன், அவர் பிரபு சாலமன் அவரோட அப்ரோச் பண்ணுங்கன்னு. இது மாதிரி எந்த டைரக்டர் போனாலும் கிடைக்கும் கூட சொல்ல முடியும். ரைட் சார், வேலை சம்மந்தமாக உங்களுக்கு லாபகரமாக உண்டு. இந்த வேலை சம்மந்தப்பட்டது ஜூனுக்கு முன் வரைக்கும் எந்த முயற்சி செய்தாலும் சக்ஸஸ். ஜூனுக்கு பின் அவ்வளோ வளர்ச்சி இல்லை. இப்போ வேலை மாற்றணும், வேலை சம்மந்தப்பட்ட புதுசாக ட்ரை பண்ணுறேன், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமா ஜூனுக்கு முன்னு தான், அதுக்கப்புறம் வாய்ப்பு கம்மி. அப்போ வேலை மாறுதல் எல்லாம் இதை பண்ணிக்கங்க. இப்போ சார் இந்த வேலையிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்கிற யோகம் வந்திருக்குங்க. வேலைக்கு போய்ட்டு சைடில் படிக்கணும்.
உங்களுக்கு வேலை நேரம் அதிகரிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. சார் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருக்குது, பத்து மணி நேரம் வேலை பார்க்குறோம், தூங்க டைம் கம்மி, இது இயற்கை கால சூழ்நிலை. கிரகங்கள் உங்களுக்கு நாலு அர்த்தாஷ்ட சனியாக இருப்பதால் இது இப்படி இருக்குது. இந்த நேரத்தில் வீடு பராமரிப்பு செலவு வரும் போகும். அதோட உங்கள் தாய்க்கு உடல் நலத்தை கவனிக்கணும். இதுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா கோச்சார ரீதியாக வருது, பரிகாரம் பண்ணாலும் அவ்வளோ இதாக இருக்குது. பட் ஜா அப்போ இந்த தாய் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்டு பார்த்துக்காங்க. இப்போ திருமணத்துக்கு இயற்கையாக அம்சம் உண்டு, திருமணத்துக்கு நிச்சயமாக பண்ணிக்கலாம், ரொம்ப தாமதம் வேண்டாம். அடுத்து கோச்சார குரு எட்டில் வந்துடும், அப்புறம் ஒன்பதில் வர ஒரு வருஷம் தள்ளி போயிடும். குருபலன் இருக்கும் காலகட்டத்தில் திருமணம் செய்துக்கங்க. ஜூனுக்கு முன்னே திருமண குருபலன் உண்டு. ஆனால் நீங்கள் ஓகே சொன்னால் மட்டும்தான் நடக்கும். சார் நாங்கள் ஓகே சொல்கிறோம், அங்கே இல்லை. நீங்கள் மனதார கந் அதாவது என்னென்னா சுயம்பர பார்வதி மந்திரத்தை கேட்டுட்டு வர திருமண யோகம் நடந்துடும். இதுதான் உங்களுக்கு சுச்சம். சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு, ஆனால் ஸ்லோவாக தான் இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஏனுங்க சனியோட பார்வை அங்கே விழுகுதுங்க, முத்தானா வாய்ப்பு சனியோட பார்வை அங்கே இருக்கிறனால கொஞ்சம் ஸ்லோவாகும். அப்போ இதுக்கு என்னென்னா வேலையாட்களுக்கு பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸில் பெரிய ஆண்டர்ப்ரினர்ஷிப் வச்சுருக்கவங்க யூனிஃபார்ம் கொடுக்குறது, ஒரு சிலருக்கு யூனிஃபார்ம் கொடுக்க சொல்லுவோம், ஒரு சில கலர் இருக்குது, அதை லக்ன ரீதியாக கொடுக்கணும், கலர் பேட்டர்ன் கொடுப்போம், ஒரு சிலருக்கு ஃபுட்டு கொடுக்க சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி அம்சங்கள் பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு லோகோ மாற்றிட்டு அந்த கலர் டிசைனே மாற்றணும், பேர் அம்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணிக்கங்க. இதெல்லாம் பண்ணி தான் சக்ஸஸ் பண்ண முடியும் இந்த காலகட்டத்தில். அப்போ அனைத்திலும் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இதில் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டங்கள். ஒரு சில விஷயங்கள் நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடு புது வீடு அது வேண்டாம். இந்த மாதிரி இந்த ராசிக்கு சொல்லிகிட்டே போனாங்க. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் தனித்த வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.